அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பிரளய காலத்திற்கு நல்பிடகனாய் இவ்யுக மாற்றமதை நல்நிலை கொண்ட புண்ணிய மருந்தினால் சரி செய்து கொண்டிருக்கின்ற பிடக சித்தனே, அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்த யாம் தன்வந்திரி பேரானந்தம் கொண்டு ஆதி இறை நூலில் வந்தமர்ந்து உமக்கு வாழ்த்து நிலை ஆசிகளோடு உயர்நிலை ஞான ஆசிகளை வழங்க பேரானந்தம் கொண்டு வந்தமர்ந்திருக்கின்றோம். கண்ட நிலைகளெல்லாம் ஒரு நிலையாக சிவசபையில் ஒன்று கூடியிருக்கின்றன. அது என்ன கண்ட நிலை? உன்னை கண்ட நிலை என்று யாம் உரைக்கின்றோம். உம்மை கண்டு தமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை களைந்து கொண்டு பின்பு உம்முடைய யுகமாற்ற நிலைக்காக கலியை களைகின்ற அந்நிலைக்கு தம்மை துணையாக வந்து நிற்போரெல்லாம் உயரப்போகின்ற நிலையும் உயர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையும் கண்ட நிலை என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒவ்வொருவரும் தம்முடைய சரணாகதியின் பால் உயர்நிலைதனை பெற்றுக்கொண்டு பெற்ற நிலைதனில் உள்ளுக்குள் இருக்கின்ற உயர்நிலை எதுவென்பதை கற்றுக்கொண்டு அந்நிலையிலிருந்து மகா நிலைதனையில் மகானாக வலம் வருகின்ற அருள் வரத்தை அவர்கள் உம்மிடமிருந்து நல்ல ஆசி நிலைகளாக பெற்று செல்கின்றார்கள். அது உம்மிடமிருந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அந்நிலைதனை உணர்ந்து ஒவ்வொரு சீடர்களும் உயர்நிலை கொண்ட நோக்கம் எது? அது பிரம்ம நிலைதனை அடைவது. அதாவது இப்பிரபஞ்ச நிலையின் ஆதியும் அந்தமுமாகிய பரபிரம்ம நிலையை அடைவதுதான் ஒரு ஆன்மாவின் நோக்கம். அது இவ்வு உலகமதில் இருக்கின்ற மாய நிலைகளில் உழன்று விடாது அவற்றிலிருந்து பட்டும் படாமலும் இருக்கின்ற நிலையதுபோல் பார்ப்பதற்கு இம்மாய நிலையில் கலந்தவன் போல் இருக்க வேண்டும். ஆனால் அதில் கலக்காத ஒரு மாந்தனாக இருக்க வேண்டும். அந்நிலைதனை கற்றுக்கொண்டு யுகமாற்ற நிலைக்கு தம்மால் இயன்ற சிறு அளவேனும் தம்மால் முடிந்த பணிதனை செய்து யுகமாற்றத்திற்கு ஒரு சிறு கல்லாக ஒரு சிறு அணுவாக துணை நின்று அத்துணையின் மூலம் கிடைக்கின்ற பெரும் புண்ணியத்தை எல்லாம் பெற்று யுகா யுகங்கள் நீர் சென்று தவம் இருந்தாலும் கிடைக்காத மகா புண்ணியத்தை பெற்று நல் மகானாக எக்காலத்திலும் சிரஞ்சீவியாக வலம் வரலாம். உம் நிலைபடி என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாக அருள் பிடகனாக வந்தமர்ந்திருக்கின்றீர். பிரபஞ்சத்தில் இதுவரை இனி உருவாகப் போகின்ற அனைத்து வகையான பிடக நிலைதனையும் உள்ளுக்குள் கொண்டமைந்த பெரும் மருத்துவனாக அமர்ந்திருக்கின்றீர். உம்முடைய யுகமாற்றமது செய்கின்ற இந்நிலையினால் ஒவ்வொரு உளமும் மாறும். அது நல்நிலை உள்ளமாக மாற வேண்டும் என்ற நிலைக்காக உயர் மருந்தாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற குரு மருந்தினை பயன்படுத்தி வருகின்ற ஒவ்வொரு மாந்தர்களுக்கும் அவர்கள் உளம் மாற, அவர்களுடைய உளம் மாறுவதற்கு உம்முடைய உளமாற உயர்நிலை ஆசிகளை சிவநூல்களில் இருந்து எடுத்துரைக்க அனுமதிக்கின்ற சித்தனை அகமாற வாழ்த்துகின்றோம். உரைக்க நினைத்த நிலை, ஆனால் உரைக்காது வைத்திருக்கின்ற நிலை, அந்நிலை என்னவென்று யாம் உரைக்கின்றோம். சிவமகா வாலை சித்தனா என்று நீர் இருக்கின்றீர். உம்மிடமிருந்துதான் நூல்கள் பகிரப்படுகின்றது ஒவ்வொரு சீடனுக்கும் என்ற நிலை உண்மை. இனி வரப்போகின்றவர்களுக்கும் அதுவே நிகழும். ஒவ்வொரு கிளைச்சபைகளுக்கு கிளைச்சபைகளெல்லாம் வருகின்ற பொழுது கூட அவ்வாறு பல்வேறு நூல்கள் ஒவ்வொரு தளத்திலும் உம்மால் பகிரப்படும் சூட்சமமாக என்ற நிலைதான் உண்மை என்றிருக்க, ஆனால் எமக்கு நீர் கேட்கவில்லை, உரைப்பது எம் கடமை என்று யாம் அதனை உரைக்கின்றோம். உமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தான் இருப்பதில் மிக இவ்வு உலகமதில் மனிதர்களால் காணக்கூடிய மிக பெரும் நூல். ஏன் அந்நூலில் சிவம் வந்து நூல்தாங்கிய சீடர்களுக்குள் உரையாடுவது போன்று உரையாடுகின்ற ஆற்றல் இல்லை என்று வருகின்ற மாந்தர்கள் நினைத்து செல்கின்றார்கள். ஆனால் அதற்கு ஒரு சூட்சமம் இருக்கின்றது. அதை இன்று வெளிப்படையாக யாம் உரைக்கின்றோம். அதன் காரணமும் நோக்கமும் என்னவென்றால், 30 வருடங்கள் வெறும் எழுத்து நிலைகளில் பிறர் ஒருவன் வாசிக்க அந்நிலை உண்மை என்று நம்பி அது சிறிது அவன் மாற்றி அவன் உள்ளத்திலிருந்து உரைத்த நிலைகளாக இருந்த பொழுதும் அவற்றையெல்லாம் அகத்தியன் உரைத்த உரைகளாகவே எண்ணி அவ்வழியில் நடந்து இன்று யுக மாற்றத்திற்காக தன்னை தாரை வார்த்து நிற்கின்ற நீ ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற பெரும் பொக்கிஷமதை பெற்றுவிட்ட பின்பு அந்நூலுக்குள் உண்மையாக சிவமே வந்து அமர்ந்து தற்சமயம் உம்மிடம் நீர் இயல்பு நிலையில் உரையாடுகின்ற பொழுது உரையாடுகின்றார், அது உண்மை. ஆனால் அந்நூல் தாங்கிய சீடர்களிடம் இருக்கின்ற ஆற்றலது போல் முழு நிலையாக உம்மை ஆட்கொண்டு உமக்கு அவர்கள் உரைப்பது என்னவென்று தெரியும். அந்நிலையில் உம்மை வைத்து ஆசி உரைக்கின்ற பொழுது என்ன நிகழும்? ஒரு சீடனும் நமக்கு வேண்டாம், யாமே யுகத்தை மாற்ற செல்கின்றோம் என்று ஒவ்வொரு மாந்தனையும் தனித்தனியாக இவ்யுகமதில் இருக்கின்ற ஒவ்வொரு மாந்தனையும் தனித்தனியாக சென்று நீர் ஆசி உரைத்து மாற்றுகின்றோம் என்று சென்று விடுவீர் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஏனென்றால் நீர் அவ்வளவு இரக்கம் கொண்டவன். அவ்வாறு இரக்கம் கொண்ட உமக்கு அதுபோன்ற இரக்க நிலையும் தோன்றும். நூல் முழுமையாக உம்மிடம் இருக்குமாயின், இப்பொழுது முழுமையாக உம்மிடம்தான் இருக்கின்றது. ஆனால் அதுபோன்ற பரிமாணம் உமக்கும் மாறி நிற்கும் ஒரு காலத்தில்.
அப்பொழுது நூல்கள், பல்வேறு நூல்கள், உம்மிடமிருந்து பகிரப்பட்ட பல்வேறு நூல்கள் பிரதிகளாக ஆங்காங்கு ஒலித்து கொண்டிருக்கும். அப்பொழுது வருவார்கள், சிவமகா வாலை சித்தனை நாடி வருவார்கள். நூல் தாங்கிய சீடன் இல்லை என்றால் என்ன, நீர் இருக்கின்றீரே, வந்து எங்களுக்கு சற்சங்கம் அது நிகழ்த்தி காட்டும், நீர் காட்டினால் அது போதும், சிவமே எங்களுக்கு வந்து உரைக்கின்ற அருளாசியாய் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று உயர்நிலை கொண்ட சரணாகதியோடு உயர் கிளை சபைகளெல்லாம் வந்து தோன்றப் போகின்றன என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அதுதான் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பது. சிவமகா வாலை சித்தனை முதன்மையாக வைக்க வேண்டும், சித்தனை உள்ளுக்குள் ஏற்று நிற்க வேண்டும், சித்தனுக்காக வாழ வேண்டும், சித்தனுடைய நோக்கத்திற்காக வாழ வேண்டும் என்று தன்னை தாரை வார்த்து நிற்கின்ற ஒவ்வொரு சீடர்களையும் கரம்பிடிக்க காத்து கொண்டிருக்கின்றான். இயல்பு நிலைதனில் சூட்சமமாக அத்தனை சீடர்களையும் கடைபிடித்து விட்டீர். இயல்பு நிலையில் கரம்பிடிக்க காலங்கள் விரைந்து வந்து கொண்டிருக்கின்றன. சித்தா, அவர்களுக்கும் கர்ம வினைகள் இருக்கின்றது. பல்வேறு பெருவினைகளை எல்லாம் கொடூரமான வினைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கொண்ட சரணாகதி அது அவர்கள் கொண்ட அவர்களுடைய கொடூர கர்ம வினைகளை விட உயர்நிலை கொண்டது என்ற நிலையினால் நீர் அவர்களை கரம் பிடிக்க, இயல்பில் கரம் பிடிக்க காத்து கொண்டிருக்கின்றீர். அந்நிலைகளை எல்லாம் இன்று தற்சமயம் இச்சூர சம்ஹார நாளுக்குள் வந்திருக்கின்ற அனைத்து சீடர்கள் இதுவரை சிவசபை இயல்பு நிலையில் காண்பிக்கப்பட்ட நாளிலிருந்து, நீர் தவம் செய்ய தொடங்கிய நாளிலிருந்து, நீர் பிறந்த நாளிலிருந்து இதுவரை இருக்கின்ற அனைத்து கர்ம வினைகளும், உம்மை சூழ்ந்த கர்ம வினைகள் அனைத்தையும் வேறறுத்து அவற்றை முழுவதுமாக அழித்து, ஏனென்றால் அக்கர்ம வினைகள் எல்லாம் உம்முடைய கர்ம வினைகள் அல்ல, அவையெல்லாம் வந்து சேர்ந்த கர்ம வினைகள். சேர்ந்த கர்ம வினைகளை எல்லாம் முழுமையாக அழிப்பதுதானே நன்மை. அவ்வாறு முழுமையாக அனைத்து கர்ம வினைகளையும் வேறறுத்து அழித்து சிவசபையில் கர்ம வினைகளே இல்லாதவாறு ஒரு புண்ணியங்கள் நிறைந்த ஒரு சபையாக மட்டுமே இச்சத்ரு சம்ஹார நாயகனின் அருள் நன்னாளில் சபை மிளிர்ந்து ஓங்கி நிற்கும் என்ற நிலை உண்மை. அதற்கு பின்பு எத்தனை கொடிய கர்மவினை வந்தவர்களாக இருந்த பொழுதும் அவர்களை மாற்றுவதற்கும் அவர்களுக்கு உயர்நிலை ஆசிகளை வழங்குவதற்கும் சிவசபை அவா கொண்டு காத்திருக்கின்றது. அவ்வுயர்நிலைகள் மிக விரைவாக நடக்க வேண்டுமென்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இவ்வாறு அனைத்து கர்ம வினைகளையும் மிக விரைவாக அழிப்பதற்குத்தான் எம் சூரசம்ஹார வேலவன் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் இருந்து தவம் இருந்து கொண்டிருக்கின்றான் என்ற நிலையை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம் யாம் தன்வந்திரி.
தன்வந்திரி வந்தோம், பிடக நிலை கொண்டுதான் வந்தோம். ஆனால் நீர் கொண்ட யுகமாற்ற பிடகத்தை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். பிடக நிலை என்பது ஒவ்வொரு கூறுகளையும் ஒரு பஞ்சபூத கூறினால் ஒரு மானிட உடலிலும் பல்வேறு ஜீவராசிகளினுடைய உடலிலும் ஏன் தாவர வர்க்க நிலைகளில் கூட அவற்றிற்கு என்ன விதமான நோய் வருகின்றது, பிணி வருகின்றது, அவற்றையெல்லாம் எவ்வாறு பஞ்சபூத பின்னல்களில் வருகின்ற அப்பிணி நிலைகள், அப்பஞ்சபூத பின்னல்களில் மாறுகின்ற நிலையினால் வருகின்ற பிணி நிலை, அதனை எவ்வாறு சரியாக பின்னச் செய்து காக்க முடியும் என்ற உயர்நிலை சூட்சமம்தான் பிடக நிலை. அப்பிடக நிலைதனை இன்று மிக எளிதாக ஆதி இறை நூலில் அற்புதமாக எடுத்துரைக்கின்ற ஒரு உரையில் ஒரு சீடனுடைய நோயினை குணப்படுத்தலாம், அவனுடைய பஞ்சபூத கூறுகளை சரி செய்யலாம் என்ற நிலை கொண்ட ஆற்றல் பெற்றவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அது எவ்வாறு நிகழும்? என்ன மருந்துகளை கோடி உண்கின்றோம், கோடிக்கணக்கான பொன் கொடுத்து மருந்துகளை உண்கின்றோம், அதிலெல்லாம் சரியாகாத எங்கள் பிணி சித்தன் உரைக்கின்ற சிவசூட்சம நூலின் வார்த்தைகளில் சரியாகுமா என்றால் அது நிச்சயம் சரியாகும். அது என் நிலையினால் சித்தன் உரைக்கின்ற உரையை உள்ளூர கேட்கின்ற பொழுது என்று யாம் உரைக்கின்றோம். உள்ளூர கேட்கின்ற நிலை என்றால் என்னவென்றால், சித்தனே நீர் உரைக்கின்ற உரை, அவ்வுரை பிரபஞ்ச ஆற்றலில் நீர் அமர்ந்து தவமிருந்து பெற்ற ஆற்றல். அவ்வாற்றலில் நீர் எவ்வுரை உரைத்தாலும் அவ்வுரை நிச்சயமாக நிதர்சனமாக நிகழ்ந்தேறும் ஆற்றல் கொண்டது. அதுபோல் ஒரு மானிடனுடைய பஞ்சபூத கூறுகளில் அவன் செய்த கர்ம வினைகளும் அவனை சூழ்ந்து கர்ம வினைகளும் தான் அப்பஞ்சபூத பின்னல்களில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. அவையெல்லாம் சூட்சமத்தில் முதலில் சத்தமாகத்தான் இருக்கும். அவை சத்த நிலைகளை சரி செய்துவிட்டால் சப்த நிலை கொண்ட ஒட்டுமொத்த உடலும் சரியாகிவிடும் என்ற நிலைதான் உண்மை. சப்த நிலை கொண்ட சித்தனாக, சப்த அவதாரங்களை நிலை கொண்ட சித்தனாக நீர் உரைக்கின்ற உரையின் மூலமாக அச்சீடர்கள் அவ்வாறு பிணிகொண்டு வருகின்ற மாந்தர்களுடைய கர்ம வினைகளெல்லாம் உம்முடைய அதிர்வு நிலையினால் நீர் உரைக்கின்ற ஒளிநிலை கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் சப்த நிலையினால் அவர்களுடைய ஆன்ம சப்தம் அது உயர்த்தப்பட்டு ஆன்ம ஒளி அது உயர்த்தப்பட்டு அவருக்கு அமர நிலைதனையும் இணைத்தாற்போல் அது கொடுத்து நின்று இயல்பு நிலை உடலில் இருக்கின்ற பிணிகளையும் அது மாற்றி நிற்கும். அதற்கு வெளிப்படுவதற்கு சற்று காலங்கள் ஆகும். ஆனால் எங்களுக்கு உரைத்திருக்கின்றார்களே, இதற்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தால் உடனே சரியாகிவிடும், மறுநொடியே சரியாகுகின்ற ஆற்றலெல்லாம் இருக்குமே சித்தர்களுக்கு, இவனுக்கு அது இல்லையா என்று வினவுகின்றார்கள். அது உரைக்கின்றோம். ஆனால் அவ்வாறு சரியாகியதல்லவா? சில காலங்களில் நடந்தது நிகழ்ந்தேறியது உண்மை. வருவான், கோயிலில் வந்து மண்டியிடுவான், அவனுக்கு நோய் உடனே சரியாகிவிடும். அல்லது சித்தா என்று ஒரு சித்தனை காண்டு வணங்கி நிற்பான், மறுநொடி அவனுடைய நோயது விலகிவிடும். அந்நிலைக்கெல்லாம் காரணம் என்னவென்றால், அவர்கள் அன்று பிணியினை கொள்வது ஒரு வித கர்ம வினையாக இருந்த பொழுதும் அவர்கள் அச்சித்தனை முழுமையாக ஏற்பதற்கு முன்பாக அவர்கள் பல்வேறு புண்ணியங்களை செய்திருக்கின்றார்கள். அப்புண்ணியங்களெல்லாம் உள்ளுக்குள் தேங்கி நின்று காத்து கொண்டிருக்கும் அவன் ஜீவனை மட்டும் என்று யாம் உரைத்து, அவன் செய்த கர்மவினை அவனை துன்புறுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அக்கர்மவினை முடிகின்ற காலமதில் வந்து நிற்பான் ஒரு நல் சித்தனிடம். அச்சித்தன் அக்கர்ம வினைக்கு நல் ஆசிகளை வழங்கியவுடன் அவனுடைய தீய கர்மவினை மறுநொடி அகன்று நின்று அற்புத ஆற்றலாய் அவன் செய்த புண்ணியங்களே அவன் உடலை சரி செய்கின்ற நிலைக்கு மாற்றி நிற்கும் பிரபஞ்ச ஆற்றல்களை உள்ளுக்குள் ஒன்றிணைத்து என்ற நிலைதான் உண்மையாக நிகழும். ஆனால் தற்சமயம் அதுபோன்று இருப்பவர்கள் மிக குறைவு என்ற நிலைதனை யாம் எடுத்துரைத்து, அதனால்தான் சித்தா உம்மை கண்டால் முழு நோயும் நினைத்த மாத்திரத்தில் தீராது, ஏன் தீர்ந்த நோய்களும் அந்நிலையில் மட்டும் தீர்த்து பின்பு அந்நோய்களுடைய உயர் காட்டத்தை மீண்டும் கொடுக்கின்றோம். எந்நிலையினால் என்றால் அவர்களுடைய பல்வேறு ஜென்மாந்திர கர்ம வினைகளை கழிக்க புது நிலையாக வினைகளை கொடுப்பதற்கு பதிலாக இருக்கின்ற நிலையையே சற்று உயர்த்தி கொடுத்து விடுவோம் என்ற நிலையினால்தான் சரியாக போகின்ற சரியான வினையை கூட சரியான நோயை கூட மீண்டும் அவர்களுக்குள் கொடுத்து அவர்களை பக்குவப்படுத்துகின்றோம். அவர்களுடைய ஜென்மாந்திர கர்ம வினைகளை எல்லாம் அழித்து கொண்டிருக்கின்றோம். அதன் பின்பு என்ன நிகழும்? இக்கர்ம வினை அகன்று இந்நோய் நிலை அகன்று உயர்நிலை கொண்ட, ஏனென்றால் அவர்களுடைய இஜென்மத்தில் அனுபவிக்கின்ற நோய்க்கான நிலை முடிந்துவிட்டது. ஆனால் மீண்டும் தொடர்ந்து இருக்கின்றதென்றால் இதனை பயன்படுத்தி பல்வேறு ஜென்மாந்திர கர்ம வினைகளை அழிக்க இதனை பயன்படுத்தி கொண்டோம். அதனால் அந்நோய் மீண்டும் வந்தது போன்று தோன்றலாம். ஆனால் அது மீண்டும் வரவில்லை. உம்மை என்றும் எக்காலத்திலும் மீளவிடாத வினைகளில் சூழ்ந்துவிட வைத்துவிடக்கூடாது என்ற நிலைக்காகத்தான் மீண்டும் அந்நோயினை தந்தது போல் இருக்கும். ஆனால் அது தரவில்லை. முழுமையாக அவற்றை அழிப்பதற்கு அதனை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்ற நிலைதனை சீடர்களுக்காக எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையும் வெவ்வேறு நிலைகளாக மேற்கொண்டு இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, வேல்பகிர்விற்கு நடக்கப் போகின்ற அற்புதங்கள் அதிசயங்கள் அனைத்தையும் காணலாம். உம்மை உள்ளுக்குள் அதிசய சித்தனாய் அற்புத சித்தனாய் நீரே சிவ அவதாரமாய் சரணாகதி கொண்டு தம்முடைய வினை நிலைகளை முன்வைக்காது உம்முடைய யுகமாற்ற நிலையை முன்வைத்து நிற்கின்ற பொழுது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. சூட்சமம் என்னவென்றால், ஒருவன் அங்கு வந்து வேல் பகிர்வேல் எமக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கதறிவிடக்கூடாது. அது எவ்வளவு உயர்நிலைகளாக இருந்த பொழுதும் சரி, ஏன் சித்தனையே யாம் விடாமல் நீங்காமல் இருக்க வேண்டும் என்ற வரத்தை கூட அன்று எவனும் கேட்டுவிடக்கூடாது என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வாறு கேட்டால் அவனுக்கு சரணாகதி இல்லை என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் சித்தனுக்கு தெரியும் என்ன கொடுக்க வேண்டும், எவருக்கு எப்பொழுது கொடுக்க வேண்டும். சித்தனுக்கு தெரியாத மனமா ஒருவர் வேண்டி நிற்க வேண்டிய நிலை அல்ல. அவனுக்கு வேண்டிய நிலை என்னவென்பது சித்தனுக்கு ஊர்ஜிதமாய் இன்றே தெரியும். யாம் உரைக்கின்றோம், சித்தா, அன்று அவர்கள் வேண்டாது எவரெல்லாம் உம்மை வணங்கி நிற்கின்றார்களோ, சூட்சமத்தில் வணங்கி நின்றால் எங்களுக்கு அதுவே மிக பெரும் வரம் என்று யாங்கள் அதனை ஏற்றுக்கொண்டு உள்ளூர சித்தனை ஏற்று தம் மனதை இறக்கி நிற்கின்ற ஒவ்வொரு மாந்தவர்களுக்கும் அன்று அவர்கள் வாழ்நாளில் இதுவரை இறங்கிய நிலையை விட பல கோடிக்கணக்கான மடங்கு சிவசபை எவ்வாறு இப்பிரபஞ்சம் முழுவதும் விரியுமோ அதுபோல் அவர்கள் இப்பிரபஞ்சம் இருக்கும் வரை அவர்கள் புகழது ஓங்கி நிற்கின்றவாறு வரங்களெல்லாம் சூட்சமத்தில் கொடுப்போம். அந்நிலையெல்லாம் சூட்சமத்தில் உணரலாம். இயல்பு நிலையில் எந்நூலிலிருந்தும் எடுத்துரைக்க மாட்டோம். இவருக்கு இவ்வரத்தை கொடுத்தோம், அவனுக்கு அவ்வரத்தை கொடுத்தோம் என்று அவனவன் அவனுடைய சரணாகதியினுடைய நிலையினால் அதனை கொடுப்போம். அந்நிலையில் பற்றி நின்று அதில் வருகின்ற உயர் பற்றில்லா ஆசைதனில் உங்களுக்குள் கொடுக்கப்பட்ட அவ்வுயர் வரத்தை இயல்பு நிலைதனில் காணலாம். ஆதி இறைநூலாய் காணலாம். பெருநிலை வடிவு கொண்ட ஆதி சச்சங்க நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற மிக பெரும் நூல்களின் நிலைகளை அடைவதற்கான அருள் நிலையாகவும் அது மாறியிருக்கும். அதுபோன்று காணா காட்சிகள், நூல்தாங்கிய சீடனுக்கு கூட காணாத அருள் காட்சிகள், அகத்தியனுக்கும் காணாத அன்பு காட்சிகளெல்லாம் அங்கு உங்களுக்கு காண்பிக்கப்படும். அந்நிலையெல்லாம் எதனையும் வேண்டாது வெறுமனமாக இருக்கின்ற பொழுது உள்ளுக்குள் பெருமனம் கொண்டு கொடுப்போம் அனைத்து வரங்களையும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே தன்வந்திரி அகமாற வாழ்த்துகின்றோம். கண்டு கொண்டிருக்கின்றோம், ஒவ்வொரு சீடர்களையும் கண்டு கொண்டிருக்கின்றோம், சூட்சம சீடர்களையும் கண்டு கொண்டிருக்கின்றோம். சூட்சம சீடர்கள் என்றால் சபை நாடாது, ஆனால் சபையை நாடி வருவார்கள் என்ற நிலை கொண்ட சீடர்கள் என்று யாம் உரைத்து அவர்கள் அவரவர்களுக்கு தெரிந்த தர்ம நிலையின் பால் அல்லது அவர்களுக்கு தெரிந்த ஆன்மீக வழியின் பால் நடந்து செல்வார்கள். ஆனால் அவர்களுக்கு காட்டி கொண்டிருக்கின்றோம், சித்தா அவர்களுக்கு ஒருவன் வருவான், யாரோ ஒருவர், அது சித்தனோ அல்லது புத்தனோ வேறு யார் என்று எமக்கு தெரியாது. ஆனால் எம் வாழ்வில் ஒருவர் வருவார், வந்த பின்பு எம்முடைய வினைகள் சரியாகும், அந்நிலைக்கு யாம் காத்திருக்கின்றோம் என்று மனம் கலங்கி வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியாது அந்நிலையில் சென்று அவர்களுக்கு நல்ல ஆசிகளை வழங்கப் போவது நீதான் என்று. அந்நிலையை இன்றே அவர்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றோம். எம் மனதிற்கு தோன்றுகின்றது, யாரோ ஒருவர் வந்து எம்மை காப்பாற்றுவார், யாரோ ஒருவர் வந்து எமக்கு உயர்நிலை ஆசிகளையும் உயர் ஞானத்தையும் எடுத்துரைத்து எமக்கு வழிகாட்டுவார் என்ற நிலையில் ஏங்கிக் கொண்டிருக்கின்றன அவ்வான்மாக்கள். அவை ஏங்குகின்றவாறு அவற்றிற்கு உணர வைத்தது சிவசபையின் கணங்களே என்று யாம் உரைத்து, பின்னொரு நாட்களில் நீர் அவர்கள் தலத்திற்கு சபையமைக்க செல்கின்ற பொழுதும் உம்முடைய சீடர்கள் உரைக்கின்ற உரைகளை சாதனங்களில் கேட்டும் அல்லது சீடர்களை நேரில் கண்டு உரையாடுகின்ற பொழுதும் அதனையெல்லாம் கேட்டு அச்சித்தனை நான் காண வருகின்றேன், எமக்கு இது பெரும் வரநிலை என்று உம்மை தேடி வந்து காண்கின்ற உயர்நிலை ஏற்படும். அவ்வுயர்நிலை கொண்ட சீடர்களுக்கும் நல்வாழ்த்து நிலை ஆசிகள் இன்று தன்வந்திரி அகமகிழ்வோடு இணைந்து வழங்குகின்றோம் சித்தா. ஏனென்றால் அவர்கள் நெருங்கி வரப்போகின்றார்கள். அதுபோன்ற உயர்நிலை கொண்ட சரணாகதி கொண்டவர்களெல்லாம் வரப்போகின்றார்கள். சபை உயரப் போகின்றது. சில நிலைகளை எடுத்துரைக்க தடை விதிக்கின்றார்கள். சூட்சம நிலை கொண்ட கணங்கள் என்று யாம் தன்வந்திரி எடுத்துரைத்து அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் யாம் பல்வேறு நிலைகளை எடுத்துரைக்கின்றோம். எடுத்த நிலையின் அனைத்து நோக்கமும் யுகமாற்ற நிலை, அன்பென்ற ஒரு நிலையில் உயர்நிலை கொண்ட ஞான நிலைதனை அடைவது. அவ்வடைகின்ற அந்நிலைக்கு அனைவருக்கும் தேவை சரணாகதி என்ற ஒற்றை தத்துவம். அத்தத்துவத்தை கற்றுக்கொண்டால் 96 தத்துவங்களையும் கடந்த சித்தனாக மாறி நிற்கலாம். 96 தத்துவங்கள் தான் சித்தனே ஒரு மானிட உடலை, ஒரு ஜீவனை அது பதை பதைக்க வைக்கின்ற நிலையை எல்லாம் கொடுப்பதும் அந்நிலைதான். அதை அற்புதமாக பரமசிவனாக மாற்றுவதும் அந்நிலைதான். ஆனால் அந்நிலைகளை எல்லாம் அம்மாய நிலைகளில் இருக்கின்ற 96 தத்துவங்களையும் சரணாகதி என்ற ஒரு நிலை தத்துவத்தினால் அடித்து அதனை முழுவதுமாக அழித்து கொண்டு உயர்நிலை கொண்ட சிவநிலையில் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுக்கின்றவனே அகமாற வரம் கொடுத்தவனுக்கு நல்வரத்தை கொடுக்க தன்வந்திரிக்கு ஆற்றல் போதாது என்ற பொழுதும் பிடகு நிலை விரைவாக சிவசபையில் வந்து தொடங்குவதற்கான நல்ல ஆசிகளை மக்காக யாம் மீண்டும் வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.